YouTube Shorts போடுறீங்க. ஆனா வியூஸ் வரலையா? இந்த ஐந்து டிப்ஸ் உங்களோட சேனலை பூம் அடிக்க வைக்கும். பழைய சேனல்ல வியூஸ் வராதா? யூடியூப் அதை புஷ் பண்ண மாட்டேங்க. ஒரு ஃப்ரெஷ் சேனல் தொடங்குங்க. ஃப்ரெஷ் பூஸ்ட் கிடைக்கும். ஜிம்முக்கு டெய்லி போனா பாடி பில்ட் ஆகுற மாதிரி, யூடியூபுக்கும் டெய்லி அப்லோட் பண்ணா growth guaranteed. Monday, Wednesday, ஃப்ரைடேனா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்க. மோட்டிவேஷன், குக்கிங், கேமிங் எது வேணுமே ஓகே. ஆனா ஒரே கேட்டகரியில கன்சிஸ்டன்ட் ஏஏ அப்லோட் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணினாலே growth slow. Daily ஒரே டைமிங். எக்ஸாம்பிள், காலை ஒன்பது மணி. ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் வரும். அல்கோரிதமுக்கும் புரியும். வியூஸ் ஸ்டேபிள் ஏயா இருக்கும். ஆரம்பத்துல மூன்று seconds shock question, unexpected line, audience skip பண்ணாம ஃபுல்லா பார்க்க வைக்கணும். இந்த ஐந்து tips, new channel, regularity, niche, same timing, strong hook follow பண்ணுங்க. உங்க ஷார்ட்ஸ் வியூஸ் டெஃபினட்டா இன்க்ரீஸ் ஆகும். லைக், காமெண்ட், சப்ஸ்கிரைப், சப்போர்ட் பண்ணுங்க.